நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi learner சேனலில் கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து சிக்ஸ்த்து பிளேலிஸ்ட்டு. இதில் ஃபோர்த்து வீடியோ வந்து நம்ம அன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் எப்படியெல்லாம் நம்ம கேட்கலாம், ஆன்சர் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ என்ன கொஸ்டின் பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா திருச்சியை பற்றி நம்ம கேள்வி கேட்குற மாதிரி கொஸ்டின்ஸ் தான், போன வீடியோவோட தொடர்ச்சி தான். திருச்சி மே படே கார்கானை கியா கியா ஹை. கார்கானா அப்படின்னா தொழிற்சாலை, திருச்சி மே திருச்சியில், படே கார்கானை பெரிய தொழிற்சாலைகள், கியா கியா ஹை என்னென்ன இருக்கின்றன. திருச்சி மே படே கார்கானை கியா கியா ஹை, திருச்சியில் பெரிய தொழிற்சாலைகள் என்னென்ன இருக்கின்றன. பொன்மலை மே பொன்மலையில் ரயில்வே கார்கானா, பொன்மலையில் ரயில்வே தொழிற்சாலை. திருவரம்பூர் மே திருவரம்பூரில் பிஹெச்இஎல், திருவரம்பூரில் பிஹெச்இஎல். நவல்பட்டுமே நவல்பட்டுல ஓஎஃப்டி ஆதி படே கார்கானைக, அதாவது பொன்மலையில் ரயில்வே தொழிற்சாலை, அப்புறம் திருவரம்பூரில் பிஹெச்இஎல், அப்புறம் நவல்பட்டுல ஓஎஃப்டி ஆதி படே கார்கானை, இவெல்லாம் பெரிய தொழிற்சாலைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ திருச்சியில் என்னென்ன பெரிய தொழிற்சாலைகள் இருக்கின்றன அப்படிங்கிறப்ப இந்த ஆன்சர் வந்து நம்ம பண்ணிட்டோம். இதே திருச்சியில் என்னென்ன கல்லூரிகள் இருக்கின்றன அப்படின்னு கேட்கணும்னு வச்சுங்களேன், பெரிய கல்லூரிகள் என்னென்ன இருக்கின்றன அப்படின்னு கேட்கலாம். திருச்சி மே படே மகா வித்யாலய கியா கியா ஹை, திருச்சியில் பெரிய கல்லூரிகள் என்னென்ன இருக்கின்றன அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். திருச்சி மே விஸ்வ வித்யாலய கியா கியா ஹை, திருச்சி மே விஸ்வ வித்யாலய அப்படின்னா யூனிவர்சிட்டி, என்னென்ன யூனிவர்சிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். பல்கலைக்கழகங்கள் என்னென்ன இருக்கின்றன. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இங்கே ஆன்சர் வந்து மாற்றிக்கலாம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், நம்ம என்ன கொஸ்டின் கேட்கணுமோ இந்த கார்கானா அப்படின்னா தொழிற்சாலை, படே கார்கானை அதை தூக்கிட்டு நமக்கு என்ன கேட்கணுமோ அந்த கொஸ்டினை இந்த இடத்துல அந்த நேம் வந்து இங்கே ஆட் பண்ணிக்கலாம். காலேஜுனா இங்கே வந்து மகா வித்யாலய போட்டுக்கலாம். நம்ம என்ன கேட்கணும்னு நினைக்கிறோமோ அதை இங்கே ஆட் பண்ணி அப்படியே கொஸ்டினை மாற்றிக்கலாம். இங்கே ஆன்சரும் இங்கே என்ன கொஸ்டின் கேட்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி சொல்லிக்கலாம். அடுத்து பாருங்க, திருச்சி கைசா சகர்கை, திருச்சி எப்படிப்பட்ட நகரம். திருச்சி சுந்தர் அவர் பவித்ர சகர்கை, திருச்சி அழகான, சுந்தர் அப்படின்னா அழகான, அவுர் மேலும் பவித்ர சகர்கை புனிதமான நகரம். திருச்சி அழகான மேலும் புனிதமான நகரம். இப்போ திருச்சி கைசா சகர்கை அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம இப்போ சென்னை கைசா சஹர் ஹை, சென்னை எப்படிப்பட்ட நகரம் அந்த மாதிரி கேட்கலாம். இல்லை மதுரை கைசா சஹர் ஹை, மதுரை எப்படிப்பட்ட நகரம், அந்த மாதிரி நம்ம எந்த ஊரை சொல்லி கேட்கணுமோ அந்த மாதிரி இந்த கொஸ்டினை மாற்றிக்கலாம். ஆன்சரும் நம்ம இங்கே அழகான புனிதமான அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். திருச்சி ஒரு பெரிய நகரம் அப்படின்னு சொன்னால் திருச்சி ஏக்கு படா சகர்கை, ஒரு பெரிய நகரம். அந்த மாதிரி நமக்கு என்ன சொல்லணுமோ ஆன்சர் அதை இங்கே ஆட் பண்ணி நம்ம கொஸ்டின் ஆன்சர் எல்லாமே நம்மளுக்கு வேணுங்கிற மாதிரி க்ரியேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பேசியும் பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.